அல்லாஹுடைய நல்லடியார்கள் ரசூல்லா சொன்னார்கள் ஒரு யுகம் வரும் என்றார்கள் பசித்த நாய்கள் உணவை கண்டால் எப்படி பாய்வார்களோ அந்த அளவுக்கு மறுமையினால் நெருங்கிவிட்டால் காஃபிர்கள் முஸ்லீம்களை கண்டு பாய்ந்து கொதருவார்கள் என்றார்கள் ரசூல் சல்லா அலி சொல்லம் முஸ்லீம் முஸ்லீம் என்று சொல்லப்படுகிற நேரம் லாகிலாக இல்லெல்லாம் ஒழியப்படுகிற நேரம் அந்த ஒரே வார்த்தைக்காக முஸ்லீம் கொல்லப்படுகிறான் அல்லாஹுடைய நல்லடியார்களே இந்த உலகத்திலே முஸ்லீமுக்கு வாழ முடியாதாம் காரணம் அவன் முஸ்லீமாம் அல்லாஹுடைய நல்லார்களே ரோஹிணியா முஸ்லீம்களை நீங்கள் எல்லாம் பார்த்திருப்பீர்கள் அருக்கான் என்ற ஒரு ஊராகவே வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் அருகான் என்ற ஊராக வாழ்ந்து கொண்டிருக்கிற நேரம் ரோஹிணியா முஸ்லிம்கள் அவர்கள் பர்மாவுக்குள் உள்ளடக்கப்பட்ட பிறகு அவர்கள் அத்தனை பேரும் விரட்டப்பட்டு நிப்பாட்டப்பட்டு சுட்ட நிப்பாட்ட வைத்து சுட்டார்கள் அல்லாவுடைய நல்லடியார்கள் என்ன காரணம் கேட்டால் ஏனப்பா அவர்கள் செய்த பிழை என்னப்பா முஸ்லிம் என்றார்கள் முஸ்லிம் என்றார்கள் என்ன சொன்னார்கள் ஒரு காலம் வரும் எப்படி பசித்த நாய்கள் வெறிப்பிடித்து உணவை கண்டால் பாய்வார்களோ உங்களை கண்டு அப்படி பாய்வார்கள் அப்பா என்றார்கள் சஹாபாக்கள் கேட்டார்கள் யார சொல்லா அப்பொழுது நாங்கள் அதிகமாக இருப்போமா கொஞ்சமாக இருப்போமா ரசுல்லா சொன்னார்கள் நீங்கள் அதிகமாக இருப்பீர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள் நானும் நீங்களும் இருக்கிறோம் அப்படி இருக்க வெள்ளத்தில் அடிப்பட்டு போகிற சருகுகள் போன்றிருப்பார்கள் அதனால் அதிகமாக இருந்து வெள்ளத்தில் அடிப்பட்டு போற சருகுகள் மாறி இருப்பீர்கள் அல்லாவுடைய நிலடியார்களே அப்படிப்பட்ட காலமாண்டு சந்தேகிக்கப்படுகிற அளவுக்கு முஸ்லீம் என்றால் அவன் தீவிரவாதி முஸ்லிமை கொள்ளுங்கள் முஸ்லீமை அடியுங்கள் என்று சொல்லப்படுகிறது ரோஹிணியா முஸ்லிம் முஸ்லிம்களை அனுப்பினா சுபானல்ல யாரு கைவிரிச்சா தெரியுமா அருக்கான்ல இருந்து ஒரு ஆறு ஓடுது அந்த ஆறு நேரடியா பங்களாதேஷுக்கு செட் ஆகுது நாய்ஃப் என்ற ஒரு ஆறு அதுல போட்டு போட்டா வந்தாங்க நீங்க எல்லாம் சின்ன குழந்தைகளை கையில் வைத்திருந்தார்கள் சாப்பாடு பார்சல் கொடுத்தாங்க ஸ்ரீலங்கா கூட அந்த வீடியோ பார்த்திருக்க முழு பேரும் பார்த்தாங்க அவ்வளோ பேரும் சுமந்து குழந்தைகளை எல்லாம் எடுத்துட்டு வர நேரம் பங்களாதேஷ் போர்டர்ல அவ்வளவு ஆமியை குமிச்சு உள்ள வரவேண அழுகிறார்கள் குழந்தைகள் தேம்பி தேம்பி அழுகுது ஒரு வீடியோ ஒரு ராணுவத்தை ஒரு ராணுவ வீரருக்கு அப்படி போக்கஸ் பண்ணப்படுது அந்த ராணுவ கண்ணால் கண்ணீர் ஓடுது என்ன குழந்தைகள் அழுகுது எல்லோரும் அழுகிறார்கள் சாப்பாடு கொடுக்கப்பட்டு போங்க சொல்லப்படுகிறது பங்களாதேஷ் கவர்மெண்ட் முஸ்லீம் என்று பார்க்கவில்லை தம்முடைய நாட்டுக்குள் பருமாவை அழைக்க இயலாது என்று அப்படித்தான் என்று சொன்ன நாடுகள் பார்த்தது அல்லாவுடைய நடிகார்கள் அது பயங்கரமான சோதனை முஸ்லிமுக்கு பாதிக்கப்படுற நேரம் மற்ற முஸ்லீம் கைவிரித்து விட்டான் அந்த நேரத்தில் பிள்ளைகளை தூக்கி காட்டுவார்கள் பிஞ்சி மதலைகள் எனக்கும் உங்களுக்கும் அப்படிப்பட்ட சோதனை வரவில்லை காலையில் போகும் மாலையில் வருகிறோம் சின்ன சின்ன பொருளாதார சிக்கல் ஆனால் எனக்கும் உங்களுக்கும் அவர்கள் பட்ட வேதனை கூட ஞாபகம் இல்லை என்றால் நாங்கள் முஸ்லீமா உடனே அந்த ராணுவ வீரர் கண்ணீர் வடிகிறது அப்படியே சொல்லுவார் உங்களை பாதுகாப்பான் போங்க எங்களுக்கு வேற ஒன்னும் பண்ண முடியாது அழுது அழுது அந்த மக்கள் திரும்ப போட்டில் ஏற்றி அனுப்பப்படுவார்கள் அந்த மீன் பிடித்தவர்கள் சொன்னார்கள் அறிக்கை நாங்கள் எல்லாம் மீன் பிடிக்க போனோம் ஆத்தன் கரையிலே நாங்கள் மீனை விட அதிகமாக சின்ன பிள்ளைகளும் மதலைகளும் பெரியவர்களும் ஜனாசாக்களை மிதங்குவதை பார்த்தோம் அல்லா இந்த முஸ்லிம் முகமத் என்னுடைய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் ஜனாசா ஆத்தங்கரை ஓரமாக மெதுக்கிறது நல்ல முழு உலகமே பார்த்த ஒரு போட்டோ நிறைய நாளிதழ்களில் தலைப்பு செய்தியாக வந்து உலகமே உளுக்கப்பட்ட ஒரு போட்டோ கையில் தூக்குற நேரம்தான் நானே வயதை அலைந்து கொண்டேன் ஏனென்றால் வீடியோ கூட வெளியிட்டார்கள் ஒரு கரை ஓரமாக சிரியாவுடைய யுத்தத்திலே கரை ஓரமாக ஒரு குழந்தை அந்த குழந்தையுடைய அப்படியே முகம் குப்புற அந்த குழந்தை மவுத்தாக இருக்குது கிட்டத்தட்ட மூன்றரை நாலு வயசு இருக்கு வெல் அதாவது அப்படியே அலை வருகுது தலையை நலக்குது அலை வருகுது தலையை நலக்குது இந்த மாதிரி நலைச்சு நலைச்சு போகுது சுபகானல்லா ஜனாசாவை தூக்கினால் சின்ன ஒரு குழந்தை இந்த மாதிரி யுத்தங்களால் முஸ்லீம்கள் பாப்பா கடலில் உம்மா மௌத் அந்த பிஞ்சு குழந்தை கடையில் கடலிலே அனாதையாக மரணிக்கப்பட்டிருந்தால் அல்லாஹ் ஆலமின் அப்படிப்பட்ட சோதனை எனக்கும் உங்களுக்கும் தரவில்லையே இந்த இரவிலே நானும் நானும் நீங்களும் நீங்களும் அந்த மக்களுக்காக கண்ணீர் வடித்து துவா செய்யாவிட்டால் மக்கள் எங்களுடைய புனித மண்ணிலை மிக அதிபயங்கரமான போராட்டம் நடக்கிறது அந்த மக்களுக்கு உன்னுடைய உதவி வேண்டும் இறைவாண்டு கேட்காவிட்டால் நாம் எல்லாம் எப்படிப்பட்ட முஸ்லீம்கள் நல்ல ார்கள் எனக்கும் உங்களுக்கும் இந்த சாதாரண பிரச்சனைகள் பெரும் பிரச்சனையாக இருந்தால் நீங்கள் எல்லாம் பார்க்கலாம் மிக அதாவது உலகமே பார்த்த வீடியோ அடுத்த நாட்டுக்கு போய்விட்டார்கள் கிறிஸ்தவ நாடு போனால் ரயில்வே ட்ரக்கிலே பிஞ்சு குழந்தையை உம்மா தூக்கி கொண்டிருக்கிறார் பாப்பா வந்து உமாவோட சேர்த்து ரயில்வே ட்ரக்கிலே போடுறார் எதுக்கு போட்டார் தெரியுமா தற்கொலை முயற்சியெல்லாம் கூட நல்லடியார்களே பிச்சை கேட்டார்கள் என்ன கேட்டார்கள் தெரியுமா ட்ரெயின் வந்தால் அப்படியே சாகுறோம் என்றார்கள் பேச்சுக்கு ஒரு பேச்சுக்கு நிஜமாக சொல்லவில்லை ஏன் அப்படி சொன்னால் தான் அந்த ஊரிலே எங்களை எடுப்பார்கள் என்ன கேட்டார்கள் தெரியுமா இல்லை என்றால் நீங்கள் எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கள் என்றார்கள் எங்களை

மைனஸ் டிகிரி அல்லாவுடைய நல்லே அதிபயங்கரமான கூதல் இருக்கிறார்கள் சாப்பிடுவதற்கு வழி இல்லை அவர்கள் செய்த குத்தம் என்ன பஷாரை முன்னிறுத்தி இறைவா இந்த கொடுள் கோளனுக்கு நீயே பார்த்துக்கொள் யார் எத்தனை முஸ்லீம்கள் கேட்டீர்கள் நானும் நீங்களும் அவர்களுடைய உறவுகள் என்றால் அலு சுன்னாத்தினர்கள் பாதிக்கப்படுறார் என்றால் இந்த ஷியாக்கள் அவர்கள் நுழைந்து இவர்கள் அலு சுன்னாவுடைய இரத்தத்தை ஓட்டுகிறார்கள் என்று சொன்னால் புரிந்து கொள்ளுங்கள் இந்த நாட்டிலே ஷியாக்களை வளர்க்கிறார்கள் இமாம் குமைனி யாரடா இமாம் குமைனி அவனுக்கு இமாம் என்று யார் வைத்தது இமாம் என்று சொல்லக் கூடிய ஈரான்ிய முஸ்லிம் குடியரசு என்று வாய் கூசாமல் வானொலிகளில் பேசுகிறார்களே ஷியாக்கள் ఎందుకు நாங்கள் జమాత్ తరీదీయగా పరుందరికలం తౌహీద్ తబ్లిక్ జమాత్ ఇస్లామియ్ అంటే పరుందరికలం. ஆனாலும் நாங்கள் எல்லோர் మహలు సున్నా వల్ జమాత్తులు. ஆனாலும் షియాకల్ కాఫిర్లు. జమియతుల్ ఉమా మిగతలివగా எல்லாரும் எதிர்க்கிறார்கள் அறத்திலே வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை ராத்திரியிலே ஆமியிலே போடுவார்கள் மசூதி நபவியிலே ஏன் இந்த சியாக்கள் அங்கேயும் பிரச்சனை தொழமாட்டார்கள் தொழமாட்டார்கள் சுபானல்லா மசூதி அழகிக்கு போய் தொழுவார்கள் மிக முசீபத்து பிடித்தவர்கள் மிக முசீபத்து பிடித்தவர்கள் இன்னொரு பக்கத்திலே ஹவாரிச் இன்னொரு பக்கத்திலே ஹவாரிஜ் அவர்களும் சியாக்களுடைய யுத்தத்தில் இருக்கிறார்கள் இந்த சிரியாவுடைய போரில் ஹவாரிஜ் என்று அடையாளம் காட்டப்பட்ட ஒரு சிலர்களும் இருக்கிறார்கள் ரசூல்லா அவர்களை என்ன சொன்னார்கள் நீங்கள் என்னப்பா ஹவாரிஜை அடையாளம் காணவே கஷ்டம் நீங்கள் தொழுவீர்கள் அவர்களும் தொழுவார்கள் உங்கள் தொழுகை என்னன்னு நினைப்பீர்கள் உங்கள் தொழுகை என்னன்னு நினைப்பீர்கள் அவர்கள் அப்படி தொழுவார்கள் நீங்கள் நோன்பு பிடிப்பீர்கள் சாபாக்களை பார்த்து அவர்களை நோன்பு பிடிப்பார்கள் நீங்கள் என்னப்பா நோன்பு பிடிக்கிறீர்கள் அப்படி நோன்பு பிடிப்பார்கள் ஆனால் ஓதுவார்கள் தொண்டை குழிக்கு கீழ் இறங்காது இப்படி பாதித்து செய்வார்களா என்று நினைப்பீர்கள் ஹவாரெஜ்களை பற்றிர சூழல் என்ன சொன்னார்கள் தெரியுமா அப்படி பாதத்து பக்குவம் எல்லாமே இருக்கும் அவர்கள் முஸ்லிம்களை கொள்ளுவார்கள் அதான் அடையாளம் முஸ்லீம்களை கொள்ளுவார்கள் அவர்கள் மட்டும் அவர்கள் வருகிற காலத்தில் நான் இருந்தால் ஆது சமூகத்தை அல்லாஹ் எப்படி அளித்தானோ அப்படி அளிப்பேன் சல்லாலும் சொன்னால் அவர்களை கண்டால் கொல்லுங்கள் என்றார்கள் அந்த ஹவாரி ஜும் வெளியாக இருக்கிறார்கள் அல்ல அப்படி இல்லை நீண்டமாக இதை சொல்வதற்கு நேரமில்லை அந்த அந்த வழியாக இருக்கிறார்கள் இன்னொரு பக்கமாக ஷியா இந்த யார் செய்த யாரு செய்தோக்கு மேற்பட்டவர்களை ஈரானுக்கு அனுப்பி அவர்கள் எல்லாம் மௌலவியாக வந்திருக்கிறார்கள் ஓட்டமாவடியிலே ஒரு மதரசா மதரசா என்று சொல்லி மதரசாக்கள் நடத்தப்படுகிறது பள்ளிவாசல்கள் குறிக்க வைத்துப்பட்டு இன்னமும் அவர்களுக்கு வழக்கப்பட்டால் எங்களுடைய உறவுகள் அங்கே போய் சியாவை படித்து வைத்து நெஞ்சிலே அடித்து அடித்து ஃபாத்திமா என்று பேசுகிறார்கள் அவர்கள் நடிக்கிறார்கள் கோல்பேசுக்கு பக்கத்திலே அவருடைய பல்கலைக்கழகம் எங்களுடைய உறவுகள் தெரியாமல் போகிறார்கள் அந்த அளவுக்கு முஸ்தபா போகிறார்கள் பேசினால் எங்களுக்கு பிரச்சனை பேசினால் எங்களை கூப்பிட்டு ஓட்ட வைத்து பேசினால் அவர்களுக்கு போலீஸ் விசாரணை அந்த அளவுக்கு நாட்டுக்குள்ளேயும் பூந்து விட்டார்கள் மாட்டான்

அவர்கள் செய்கிற அராஜகம் தான் இந்த அராஜகம் இது எல்லாத்துடைய முடிவு கிறிஸ்தவருடைய கையிலே அது கையிலே போனால் ஆமாக்கு அல்லது தாபிக்களை வந்து அவர்கள் இறங்கினால் எண்டுக்காவது அமெரிக்காவோ நேட்டோ படையோ ஏதோ ஒன்று பிடித்தால் அன்றைக்கு எதிர்பாருங்கள் இமா மகதி அலஹி சலாத்து வசலாமுடைய வருகை அல்லாஹுடைய நல்லே அதிபயங்கரமான சம்பவங்கள் இவைகள் எல்லாம் நடக்கிற நேரம் இன்னொரு சம்பவம் நடக்கிறது இதெல்லாம் வைத்துத்தான் மறுமையினால் நெருங்கி விட்டதா ரசூலா சொல்லிவிட்டார்கள் நெருங்கிவிட்டது நான் தான் கடை தூதர் என்று சொல்லிவிட்டார்கள் அது எவ்வளவு நெருங்கியிருக்கிறது என்றால் நாள் சொன்னார்கள் ஒரு நதியை பார்த்து மறுமை நாளைக்குரிய அடையாளங்கள் ரசூல்லா பேசுகிற நேரம் பானதுறையில் இந்த வீட்டிலே இப்படி நடக்கும் என்று பேச மாட்டார் இந்நாள் மௌத்தாகுவார் அது மறுமைக்குரிய அடையாளம் என்று சொல்ல மாட்டார் ஏனென்றால் உலகமே பார்க்கணும் உலகமே பேசணும் அந்த மாதிரி விஷயங்களை விஷயங்களைத்தான் ரசூல் சல்லாலுடைய நாவுகளை அல்லாஹ் சொல்ல வைத்தான் ஏன் சொல்ல வைத்தான் தெரியுமா அந்த அந்த யுகங்களில் அவைகள் எல்லாம் நடக்கிற நேரம் நானும் நீங்களும் சௌபாவில் ஈடுபட்டு அல்லாஹ்வின் பக்கம் திரும்ப வேண்டுமா நெருங்க வேண்டுமா அதற்காக வேண்டி அல்லாஹுடைய தூதர் இப்படி சொன்னார்கள்

அந்த நதி ஸ்கூலில் படித்திருக்காமல் யாரும் இருந்திருப்பீர்கள் என்று ஏனென்றால் உலகத்தில் மிக பிரசித்தி பெற்ற நதிகளில் நைல் யுப்ரட்டீஸ் டைக்ரீஸ் அமேசன் இவைகள் வந்து ஆகவும் பிரசித்தி பெற்ற நதிகள் ஹிந்து நதி இந்த நதிகளில் மிகவுமே முதன்மை வாய்ந்தது தான் உலகத்திலே மனிதர்கள் அதாவது சிவிலைஸ் ஆக்கப்பட்டது மெசப்பத்தேமையான வரலாறு என்று சொல்லுவார்கள் அங்கிருந்து தான் மனிதர்கள் ஆரம்பமாக அவர்கள் வீடு கட்டி ஒழுங்காக வாழ்ந்தது என்றால் மெசப்பத்தேமையான பேப்பரை கண்டுபிடித்தவர்கள் அவர்கள் தான் எழுத்து ஆரம்பிக்கப்படுகிறது அது யுப்ரட்டிஸ் நதிக்கரையோடு ஒட்டித்தான் அந்த குடியிருப்புகள் வருகிறது அல்லாவுடைய நல்லடியார்களே வரலாறில் என்றைக்கும் இல்லாத மாதிரி நான் பார்த்தேன் சுபஹான் அல்லா நாசாவுடைய ஒரு படத்தை சுபஹான் அல்லா நீங்கள் போய் இன்டர்நெட்டில் அடித்து பாருங்கள் ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஒம்போதாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி மூணு ஒம்பது பதினாறு எடுத்துக்காட்டார்கள் அசந்து போகிறேன் அல்லாவுடைய நல்லடியார்களே அந்த ரிவருடைய மேப் சேட்டலைட் மேப் இவ்வளோ இருக்கிற ரிவர் ஒரு நூலாக மாறியிருக்கிறது ரெண்டாயிரத்தி பதினாறில் அவர்கள் விஞ்ஞானிகள் சந்தேகிக்கிறார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இதில் ஒரு பகுதி வத்திவிடும் என்று வரலாறிலே இதுவரைக்கும் வத்தாத ஒரு நதி ஜீவன் நதி எக்கச்சக்கமான ஆட்டிகள் ஏனென்றால் இது ஈராக்கை ஒட்டி சிரியாவை ஒட்டி ஓடக்கூடிய ஒரு நதி இது வத்துறது எந்த அளவுக்கென்றால் பழங்காலத்து சில ஒரு சில நாணயங்கள் சில விஷயங்கள் அவைகளெல்லாம் நதிக்கரையிலிருந்து எடுக்கிறார்கள்

நடந்து கொண்டிருக்கிறது என்றால் இப்படிப்பட்ட யுத்தங்கள் அக்ஸாவுக்கான போராட்டம் எல்லாமே நடக்கிறது என்று சொன்னால் சொால் இவைகள் எல்லாம் நமக்கு என்ன சொல்லித் தருகிறது ரசுல்லா சாதாரணமாக மறுமை வரும் என்று சொல்லவில்லை அடையாளத்தை போட்டு சொன்னார் அந்த காலத்துக்கு காலம் அல்ல அடையாளத்தை விரிக்கிறான் எல்லாமே ஒரு காலம் இல்லை ரசூல்லா முதலில் சொன்னார்கள் இஜாஸிலே ஒரு நெருப்பு எடுக்கும் என்றார்கள் புகாரிலே வரக்கூடிய செய்தி ஹிஜாஸை கூட நாக்கி கையை நீட்டினார்கள் இந்த ஹிஜாஸிலே நெருப்பு எடுத்தால் அது மறுமை நாளைக்கு அடையாளம் என்றார்கள் இந்த ஹிஜாஸுடைய நெருப்பு பசராவிலே உள்ள ஒட்டகங்களுடைய சங்கிலிகளில் அவருடைய ஜுவால் தெரியும் என்றார்கள் பெருமானர் பேசினால் மிக தெளிவாக பேசுவார்கள் அதாவது யூப்ரட்டிஸ் நதியில் தங்கமலை வரும் என்று சொல்ல மாட்டார்கள் நதி வத்தி தங்கமலை வரும் அப்ப முதலில் நதி வத்தணும் அப்புறம் தங்கமலை வரும் இதே மாதிரி சொன்னார்கள் ஹிஜாஸிலே நெருப்பெடுத்தால் அந்த நெருப்பு பசராவிலே உள்ள ஒட்டகங்களுடைய அந்த சங்கிலியில் அதனுடைய ஜுவால் தெரியும் சுபஹான் அல்லாஹ் அல்லாஹுடைய என்ன நடந்தது தெரியுமா இஜாஸில் இரு இஜிரி ஆறுநூற்றி பதினேழாம் ஆண்டு ரசூல்லா மௌத்தாயி ஆறுநூறு வருடங்களுக்கு பிறகு ரெண்டு பூமி குழுக்கங்கள் ஹிஜாஸ் நெருப்பெடுக்கிறது எப்படி நெருப்பு அது அப்படியே வானத்தை நோக்கி நெருப்பெடுக்கிறது அந்த இன்டர்நெட்டில் நீங்கள் அடித்து பாருங்கள் அந்த கல்களெல்லாம் கருகி கருகி இன்றைக்கும் இஜாஸில் யாருமே இல்லை கிட்டத்தட்ட ஏழ்நூறு ஆண்டுகளாகிவிட்டது கருகின கல்லுகள் காலை வைத்தால் குத்தும் நடுவால் நெடுஞ்சாலை போடப்பட்டிருக்கிறேன் இந்த பக்கம் கருகின பூமி இந்த பக்கம் கருகின நபுக்கு எல்லோரும் ஒன்று சேர்ந்து விட்டார்கள் ஈடுபட்டார்கள் ஏழு ரெண்டு தடவை பூமி குழுக்கும் பூமி குழுக்கத்தோடு ஹிஜாசிலே ஒரு நெருப்பு சுபஹான் அந்த நெருப்பு இப்படி எடுத்தால் அது ஒரு நாளும் சிரியாவுடைய டெமிஷ்க்கு தெரியாது டெமஸ்கஸ் என்றால் பசரா பசரா என்றால் இன்றைக்கு ஒட்டகங்களுக்கு தெரியாது சுபஹான் அல்லா வரலாறு மிக அழகாக ஆக பாடம் சொல்லுது அந்த நெருப்பு மேலே நோக்கி போனது ஒரு வால்கெனோ நெரு நெரு எரிமலை வெடித்தால் எப்படி மேலே போகுமோ மேலே போனால் தான் அது பசராவுக்கு தெரியும் தில் டங்கி பத்துற நேரம் சிலவேளை உங்களுக்கு கொஞ்சமாவது ஜுவால் தெரிந்திருக்கும் மேலே மேலே நெருப்பு அது பக்கத்து நாடுக்கு தெரிகிற அளவுக்கு அங்கேருந்து லெட்டர் வருகிறது

மரணித்து விட்டார் என்றார்கள் அந்த முனாபிக்குடைய அடையாளம் என்னிடமும் உங்களிடம் இருக்கிறதா அன்புக்குரியவர்களே இதை விசாரித்து பார்ப்பது என்னுடைய உரை உடைய முதலாவது நோக்கம்